வறண்ட சிவகங்கை மாவட்டத்தில் கோடை விவசாயம் செய்து விவசாயிகள் அசத்தல். அரசு நெல் கொள்முதல் நிலையம் அமைக்காததால் வேதனை. தமிழகத்தில் வறண்ட மாவட்டமாக கருதப்படும் சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஒருபோக நெல் சாகுபடி செய்வதே அரிதாக நடைபெறுகிறது. இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழக அரசின் குடிமராமத்து திட்டத்தின் கீழ் கண்மாய், குளங்கள் தூர்வாரப்பட்டன. இதனால் கடந்த மழைக்காலத்தில் பெய்த தண்ணீர் கண்மாயில் சேமிக்கப்பட்ட நிலையில் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி கீழநெட்டூர் கண்மாய் தண்ணீரை பாய்ச்சி சுமார் எண்ணூறு ஏக்கர் நிலங்களில் விவசாயம் மேற்கொண்டு அறுவடையும் நடைபெற்று வருகிறது. இதனால் வீடுகள் தோறும் நெல் மூட்டைகள் குவிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழக அரசு நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக மண்டல மேலாளரிடமும் மாவட்ட நிர்வாகத்திடமும் பலமுறை முறையிட்டும் தாமதமாகி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் கஷ்டப்பட்டு விளைவித்த நெல்களை விற்பனை செய்ய முடியாமல் விவசாயிகள் வேதனை அடைந்து வருகின்றனர். இதுகுறித்து நுகர்பொருள் வாணிபக் கழக மண்டல மேலாளரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது அதிகாரிகள் கள ஆய்வு மேற்கொண்டு எவ்வித குளறுபடியும் இன்றி நெல் கொள்முதல் நிலையம் அமைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார்.